ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்துல இந்த காலை வேளையில இந்த வீடியோ மூலமாய் உங்களை சந்திப்பதுல நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில நீங்கள் செய்கிற, நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசத்துல ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். இன்று நாம் தியானிக்க இருக்கிற வசனம் உபாகமம் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது, தேவன் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்று சொல்லப்படுகிறது பார்க்க முடிகிறது. ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சமூகத்துல அவரிடத்துல அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளை நீங்கள் கை கொள்வீர்கள் என்றால் ஆண்டவர் இந்த நாளில் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார். ஆயிரம் தலைமுறை மட்டும் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயையும் செய்கிற தேவனாய் இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் இல்ல, வாழ்க்கையில் மட்டுமல்ல, அதை தொடர்ந்து வருகிற ஒவ்வொரு தலைமுறையிலையும் உடன்படிக்கையும் உங்களுக்கு தயையும் செய்கிறவராய் இருக்கிறார். உங்களுக்கு ஈவை ஆசீர்வாதத்தை செய்கிறவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உங்களோடு கூட ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை செய்கிறார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்மேல், உன் குடும்பத்தின் மேல், உன் பிள்ளைகள் மேல், இனி வரப்போகிற சந்ததியின் மேல் என்னுடைய தயவு எப்போதும் உன்னோடு கூட இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வளவு அருமையான ஆண்டவரை நாம் ஆராதிக்கிறோம் பாருங்கள். நாம் என்ன செய்ய வேண்டுமாம்? ஆண்டவரிடத்துல அன்பு கூறுகிறவர்களாய் இருக்க வேண்டுமாம். அது மாத்திரமல்ல, அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாய், அவருடைய பிள்ளைகளாய் நாம் இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அவர் தர வல்லவராய் இருக்கிறார். இந்த நாளில இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உனக்கு தயை செய்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு இரக்கம் செய்வேன் என்று சொல்லுகிறார். நீங்க இந்த காலை வேளையில் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளாய் இருங்கள். ஒவ்வொரு நாளும் இந்த வேதத்தை படித்து அவரை நேசிக்கிறவர்களாய், அவருடைய கற்பனைகளை நீங்கள் கை கொள்ளுகிறவர்களாய் இருக்க ஒரு தீர்மானம் எடுங்கள். தயை செய்கிற தேவன் எந்த காரியத்துல ஒரு தயையோ ஒரு ஆசீர்வாதமோ ஒரு கிருபையோ ஒரு இரக்கமோ வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ, உங்களுக்கு மாத்திரமல்ல, வரப்போகிற ஒவ்வொரு சந்ததிகளுக்கும் ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய வல்லவராயிருக்கிறார். ஒரு நிமிடமாய் கண்களை மூடி இந்த காலை வேளையில் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்ள இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க உதவி செய்யுங்க நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்படி நாங்கள் இருக்கும்போது எங்களுக்கு தயை செய்கிற தேவன், ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கங்களை செய்கிற தேவன் என்று வேதத்துல பார்த்தது போல இந்த நாளில யார் யார் ஒரு தயையை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ, ஒரு ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ, உம்முடைய உடன்படிக்கையை உம்முடைய ஆசீர்வாதத்தை தேவன் பேரில் வைத்திருக்கிற ஒரு நன்மை எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி காத்திருக்கிறார்களோ, இயேசுவின் நாமத்தில் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் உண்டாக வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுத்து நீங்க கனப்படுத்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.